மழைநீர் ஏன் சில இடங்களில் பல நாட்களாக தங்கியிருக்கிறது? காரணங்கள் மிகவும் சுலபம். முதல் காரணம், வடிகால்களில் குப்பை, கழிவுகள் அடைந்திருந்தால் நீர் வெளியே செல்ல முடியாது. இரண்டாவது, தாழ்வான இடங்கள். மழை பொழியும் போது தண்ணீர் மேல் நின்று அந்த தாழ்வான இடத்தில் சேமிக்கப்படுகிறது. இதனால் நீர் வெளியே செல்லாமல் தேங்கி கிடைக்கும். மூன்றாவது, மண் ஏற்கனவே நனைந்திருந்தால் அதனாலே கூடுதல் தண்ணீரை ஊற வைக்க முடியாது. நான்காவது, நகரங்களில் கான்கிரீட் தரைகள் தண்ணீர் ஊறுவதை தடுக்குது. அடுத்தது, நீரோடைகள் அடைஞ்சிருச்சு என்றால் தண்ணீர் எங்கே போகும்? மற்றது, வெயில் அதிகமாக இல்லாத காரணத்தால் தங்கி நிற்கும் நீரால் ஆவியாக மாற முடியாது. இன்னொரு காரணம் களிமண். களிமண் என்பது தண்ணீரை ஊறவிடக்கூடிய தன்மை குறைவாக உள்ள மண் வகை. இதனால் நீர் தேங்கல் அதிகமாகிறது. இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வுதான் என்ன? வடிகால்களை சுத்தமாக வைத்துக் கொள்ளுங்கள். மழைநீரை சேகரிக்க திட்டமிடுங்கள். நீரோடைகளில் குப்பை கொட்டுவதை தவிர்க்கவும். மழையையும் நீரையும் சுத்தமாகவும் நலமாகவும் வைத்துக் கொள்வது நமது கையில்தான் இருக்கிறது.